வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ரெமடி. நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, நரம்பு தளர்ச்சி இருக்கு, இதுக்கு ரொம்ப ஈஸியான மருந்துகள் இருக்கா, நாங்களே செய்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது நீங்களே ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட். இந்த மருந்து எடுத்துக்கும் போது நாற்பத்தெட்டு நாள், தொண்ணூறு நாள் இந்த மாதிரி ரெண்டு மண்டலம் ஒரு மண்டலம் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள், இந்த நரம்பு தளர்வு வந்து சரியாகும், ஆண்மை பெருகும், வீரியம் அதிகரிக்கும். இது வந்து மற்ற நபர்களும் சாப்பிடலாமா, எனக்கு வீரியம் குறைவா இருக்கு, விரைப்பு இல்லை, நானும் சாப்பிடலாம்னா நீங்களும் தாராளமா நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கலாம். சரி, இப்போ இதுக்கு என்னென்ன தேவை என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குங்குமப்பூ மூணு கிராம் அளவுக்கு குங்குமப்பூ வேணும். அஸ்வகந்தா, அஸ்வகந்தா எல்லா மருந்துக்கும் அடிப்படை மருந்து. ஸோ அஸ்வகந்தா முக்கியமான ஒரு விஷயம். ஆண்களுக்கு அஸ்வகந்தா இயல்பாகவே ரொம்ப முக்கியமான ஒரு இதுதான். ஸோ அஸ்வகந்தா ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா அக்ரகாரா. இந்த அக்ரகாரா வீரியத்தையும் நரம்பு பலப்படுத்துறதும் இந்த மாதிரி விஷயங்கள் இதில் நிறையா இருக்குது. ஸோ அக்ரகாரா முப்பது கிராம் அளவுக்கு அக்ரகாரா, மூணு கிராம் அளவுக்கு குங்குமப்பூ, ஐம்பது கிராம் அஸ்வகந்தா பவுட்ரு, முப்பது கிராம் அக்ரகரா பவுட்ரு, திப்பிலி பத்து கிராம், சுக்கு இருபது கிராம், கிராம்பு அஞ்சு கிராம், ஜாதிக்காய் இருபது கிராம். ஸோ இந்த காம்பினேஷன் இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணிட்டு நல்லா நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் கல்கண்டு, கல்கண்டை வாங்கி அதையும் பவுடர் பண்ணி இதோட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு பசும் பாலில் நீங்கள் தினமும் இரவு ஒரு வேளை அஞ்சு கிராம் அளவுக்கு இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணி அஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கக்கூடிய காம்பினேஷனை பசும் பாலில் போட்டு நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து தொண்ணூறு நாள் எடுத்துக்கும் போது நரம்பு தளர்ச்சி சரியாகும். இல்லை எனக்கு வீரியம் இல்லை, ஆண்மை குறைபாடு மாதிரி இருக்குது, விரைப்புத்தன்மை வரமாட்டேதுன்றவங்க நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். யார் வேணாலும் இது சாப்பிடலாம், எந்த வயதினர் வேணாலும் சாப்பிடலாம். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமெடி, ஈஸியான ரெமெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.